ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் மூன்று இரண்யகசிபு சாகாவரம் பெறும் திட்டம் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஐந்து. யதி தாஷ்யதி அபிமதான் வரான் மே வரதோத்தம பூதேப்யஸ்த்வத் விஸ்ருஷ்டேப்யோ மிருத்யுர்மா பூன்மம பிரபோ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யதி என்றால் தாஷ்யதி கொடுப்பீர்கள், அபிமதான் விரும்பிய, வரான் வரங்களை, மே எனக்கு, வரத உத்தம வரமளிப்பவர்களில் சிறந்தவரே, பூதேப்ய ஜீவராசிகளால், த்வத் உங்களால், விஸ்ருஷ்டேப்ய படைக்கப்பட்டுள்ள, மிருத்யு மரணம், மாபூத் ஏற்படக்கூடாது, மம என், பிரபோ என் பிரபுவே. டிரான்ஸ்லேஷன். பிரபுவே, வரமளிப்பவர்களில் சிறந்தவரே, நான் விரும்பும் வரத்தை நீங்கள் அளிப்பீர்கள் என்றால் தங்களால் படைக்கப்பட்ட எந்த ஜீவராசியாலும் எனக்கு மரணம் ஏற்படாமல் இருக்கட்டும். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. கர்ப் பிரம்மதேவர் கர்ப்போதகசாயி விஷ்ணுவின் நாபியிலிருந்து படைக்கப்பட்ட பின் இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்ட முதல் ஜீவராசியான அவர் இந்த பிரபஞ்சத்தில் வசிக்க வேண்டிய இன்னும் பல்வேறு வகையான ஜீவராசிகளை படைத்தார். ஆகவே சிருஷ்டியின் துவக்கத்திலிருந்தே ஜீவராசிகள் உயர்ந்ததொரு ஜீவனிலிருந்துதான் பிறந்து வந்துள்ளன. முடிவாக ஸ்ரீ கிருஷ்ணரே பரமஜீவனும் மற்ற அனைவருக்கும் தந்தையும் ஆவார். அவரே எல்லா ஜீவராசிகளுக்கும் வித்தளிக்கும் தந்தையாவார். அஜம் பீஜ பிரதாபிதா என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூறுகிறார். இதுவரை இரண்யகசிபு பிரம்மதேவரை பரமபுருஷராக மரியாதையுடன் பூஜித்து அவருடைய வரத்தால் சாகாவரம் பெற வேண்டும் என்று எதிர்பார்த்தான்.
இப்போது யுக முடிவில் பிரம்மதேவரும் மரணமடைய வேண்டியதுள்ளது என்பதால் அவரால் கூட நித்தியமாக வாழ முடியாது என்பதை புரிந்து கொண்ட இரண்யகசிபு கிட்டத்தட்ட சாகாவரத்திற்கு சமமான வரங்களை பிரம்மதேவரிடமிருந்து மிகவும் கவனமாக கேட்கலானான். இந்த ஜட உலகத்தில் பிரம்மதேவரால் படைக்கப்பட்ட எந்தவித ஜீவராசியாலும் தான் கொல்லப்படக்கூடாது என்பது இரண்யகசிபு கேட்ட முதல் வரமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் மூன்று, இரண்யகசிபு சாகாவரம் பெறும் திட்டம் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.